துலாத்திற்கும் அவரே சனியே ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய நிலைமைகளில் நிறைய இடங்கள்ல சனியில தடுமாற்றம் வரும். சுபத்துவ பாபத்துவத்திற்கேற்ப உச்சமாக இருக்கிறார். லக்னத்துல அவர் உச்சமாக கூடாதுன்னு சொல்லிடுவேன். ஆனா ஐந்தாம் அதிபதி உச்சமாவது ஆதிபத்திய விசேஷங்களை செய்யக்கூடிய தன்மை, தன்னுடைய ஆதிபத்தியங்களை தன்னுடைய காரகத்துவங்களின் வழியாக தருவார் என்பதை சனி செவ்வா கடுமையாக புரிந்து கொள்வதற்கு ஒரு மாதிரியான அமைப்புகள் இங்கே இருக்கலாம், இருக்கக்கூடாது, இருக்கலாம், இருக்கலாம், இருக்கக்கூடாது. ஐந்தாம் இடத்துல ஆட்சி இருந்தாலும் பாவராக அவர் திரிகோண வீட்டில் இருக்கக்கூடாது. கெடும், அதிர்ஷ்டம் கெடும். இருக்கும் இடத்தை கெடுக்கக்கூடிய இயல்புடைய சனி கெடுப்பார். ஆறில் மறையலாம், பரவாயில்லை, குருவின் வீடு பரவாயில்லை. ஆயினும் ஆதிபத்திய விசேஷங்களை செய்ய இயலாதவராக இருப்பார். காரகத்துவங்களையும் தரமாட்டார், ஆதிபத்தியங்களையும் தரமாட்டார். ஏழில் இருக்கலாம், சுபத்துவமாக இருந்தால். எட்டில் பரவாயில்லை, சுபர் வீடுதான். ஒன்பது தகப்பனை கெடுப்பார், பரவாயில்லை. பத்து நான்காம் இடத்தோடு தான் தொடர்பு கொள்கிறார், ஐந்தாம் இடத்துல மறைகிறார். இங்கே இருக்கக்கூடாது. சுபத்துவத்தின் தன்மையில கேந்திரத்தில் அவர் இருக்கலாம் என்பதன் அடிப்படை. இங்கே என்ன ஒண்ணு தொழில் பண்ண விட மாட்டார், வேலைக்காரனாவே இருக்க வைப்பார். இங்கே சிம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுன்றதுனாலும் பதினோராம் இடம்ன்றதுனால பரவாயில்லை, பரவாயில்லை.